எனக்கு வேணாங்க. நான் அப்புறம் சாப்பிட்டு வந்தாங்களா நீங்க?
எந்த ஊரு?
ஆ பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. இப்ப போறது.
இப்போதான். நீங்க குடிச்சிட்டு வர்றீங்களா? குடிச்சிட்டு வேணா பஸ்ஸுக்குள்ள போய் டீ குடிக்கலாம். பாய். வேண்டாமா? அந்த பஸ் தானே? எந்த பஸ்ஸுனே தெரியல.
சரி நடுங்கோ, நான் சனிக்கிழமை தான் சரி வரேன்னு சொன்னேன். சரி நடுங்கோ.
சரி சரி இல்லையா அப்படின்னு
நடுவுக்கு எல்லா இடத்துலயுமே கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. எங்க தான் போத்தனா ஒரு ஆளு.
அதோட பேசாம நான் எடுத்துக்கிட்டேன். எதுக்கு நான் கோயில்ல கோயிலு
ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை கொட்டை
திரு
நீங்க ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
திறந்துங்கிறான்.
ம் பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல, இப்பதான் பாக்குறேன்.
போயிட்டு வந்ததோட நான்
இல்லக்கா, அவன் அதுக்கு முன்னே கூப்பிட்டாங்க.
ஆ
இன்ஸ்டாலே இல்ல.
இன்ஸ்டா எல்லாத்துலயுமே இருக்கு.
அவன் அதுக்கு முன்னே கூப்பிட்டான், சொல்லிட்டான். ஆஹ் ஆஹ் அதுதான் நான் வேண்டாம் அவரை கூட சொன்னேன், வேண்டாம் ஒரு நாளைக்கு தாண்டி நட வருவேன், ஒரு நாளைக்கு வரமாட்டேன்னு.
வீட்டுக்கு போறேன். இங்க இங்க இவங்க கிட்ட.
நீ எடுத்து கொடுத்து ஏன்னா நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது.
சரிக்கா. நான்
வீட்டுக்கு போறேங்க, வீட்டுக்கு போறோம்.
ஆஹ் கண்ணை மேல கூப்பிட்டு வச்சுக்கிறான், அது நீ கூப்பிடலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுன்னு இருந்தா.
லைவ்ல போதா?
புண்ணியமா போயிடுவோம். சீப்பு கொண்டு வந்துக்கிறீங்களா? சீவிட்டு கொடுங்க.
பயிரெல்லாம் வச்சுல, அவன் வந்து விட்டுட்டு வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சுடி.
நல்லா இருக்கேங்க.
ஏர்பட்ஸ் போட்டுருக்கீங்களா?
இல்ல இல்ல, கழட்டிட்டேன்.
அது வேணியக்கா வேணியக்கா கேட்டுச்சு என்கிட்ட, நீ பேசியா என்னன்னு கேட்டுச்சு.
எங்க திருப்பூரா எங்க வேணும்?
திருப்பூருக்கு முன்னாடி நாலு.
இல்லக்கா சரியா நான் ஊர்ல இருக்கையில பேசுனதுக்கா, அது அப்ப பேசுனது இப்ப என்கிட்ட பேசுறது இல்லக்கா அப்படின்னு.
அப்படியா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க இங்க இருக்கையில பேசாதீங்க, வைக்காதீங்க.
நல்லா இருக்கேங்க.
காலையில என்னைய வீட்டுக்கு கூப்பிட்டுச்சு.
கமல் ஹாய்.
யாரும்
அப்புறம்
ம்
போன்லயே பேசுறீங்க?
இல்ல, கமல்னு சொல்றாங்கல்ல, உங்களோட யூடியூப் சேனல் இருக்குல்ல, நான் பேசுறது கேட்கும்.
சேரு இந்த இதெல்லாம் கிடக்குது. அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் வந்து என்ன பண்ணேன், ஏக்கா இதெல்லாம் எடுத்து போயிட்டு எங்கக்கா இதெல்லாம் அடுப்பெல்லாம் இல்லையேக்கா, அடுப்பு அங்கேயே ஒன்று போய்க்கா இருக்கிறது, இதெல்லாம் அடுப்பெல்லாம் வெளியில இல்லையில வச்சு கொடுத்துட்டு இல்ல காணோம். மறந்துட்டு போயிட்டா. நீ எப்ப வந்தீங்க?
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, நான் தான்.
கேக்குதா?
ம், இப்ப பேசுறத கேக்கும். ரோஹித் ஹாய். தூக்கம் வருதுப்பா, தூங்கிட்டே வர்றேன். பயங்கர டயர்டா இருக்கு, அலைச்சல் ஓவர். வணக்கம். கண்ணெல்லாம் எரியுதுங்க, தூக்கம் வருது.
போதுதான் இப்ப கடைக்கு கடைக்காரர் வந்து அது ஃபுல்லா பேசுறது, அதை பேசுறது
எல்லாரும் கமெண்ட்ஸ்
ஒரே வார்த்தை தான்.
கமெண்ட்ஸ்ல பேசுவாங்க.
எனக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லைப்பா.
கமெண்ட்ஸ்ல அவங்க பேசுவாங்க, நம்ம வாய்ஸ்ல பேசுவோம்.
என்ன எப்படி போன எப்படி வந்தாங்க எனக்கு அதெல்லாம் நான் அந்த இதில் தலையிட ஏன்னா எனக்கு நான் வந்தது என்னோட
வேலைக்கு போகலீங்க, கிளம்பிட்டேன். போகல, ஒர்க்கு போகல.
அவங்களுக்கு அவங்களுக்கு நான் நல்லா வரணும். அவங்க வந்து அதெல்லாம்
போய் உங்க அம்மாவை வர சொல்லு.
நீ எதுக்கு நான் நான் கைது வைக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு நான் கைது ஏன்னா அவங்க எப்படி நான்
உங்க அம்மா முடிஞ்சா தூங்க வை, அதுக்கப்புறம் என்ன நொட்டுவியாமா. கண்ணெல்லாம் எரியுது. லவ்வா நேம்ஸ் லவ்வா புரியல.
தெரியல. நான் அதெல்லாம் போய் கண்டுக்கிறது இல்லை.
நான் பஸ்ஸுக்குள்ள இருக்கிற வார்த்தை பேச மாட்டேன்னு நினைக்காத, பேசுவேன், அடக்கி வாசி.
அந்த ஊட்டி கொஞ்சம் எடுப்பா.
தூக்கம் வருதுங்க. ஜெகதீஷ் ஹாய். திருப்பூர்.
தம்பி கல்யாணம் மூணு மாசம் கல்யாணம்.
திருப்பூர்ப்பா.
எங்க ஊருக்கு போயிருக்கா, அங்கே வேலை இருந்திருக்கா, வேலைக்கு போயிருக்காரு. வேற அவங்க அப்பா போய் மிளகாய் எல்லாம் அரைச்சி வந்தாராம். மிளகா மிளகாயெல்லாம் அரைச்சி வச்சுட்டாராம்.
நல்லா இருக்கேன்.
அதனால இவரை வந்து இங்க வந்து கூட்டிட்டு போயாச்சு.
நீங்க எப்படி இருக்கீங்க? ஜெகதீஷ் அசோ அக்ஷயா அக்ஷய்.
எப்போ வந்தாங்க என்னன்னு அவரு இப்ப சொல்லிட்டு போறாங்க. நான்
நான் நல்லா இல்லையா? அது எனக்கே தெரியுமே.
ஊருக்கு போறேன்னு கோயிலானது.
ஹரிபுரம்.
நான் வந்த உடனே எப்ப கூட்டிட்டு நான் வந்த உடனே ஊருக்கு போறேன் அப்படின்னு யாரும் ஆனா இந்த இல்ல என்ன இந்த நாலு பன்னெண்டு அது நாலு என்ன நான் அவர் அன்னைக்கே சொன்னாங்க, ரம்ஜான் வேற.
வாங்கடா, பதினாலு பேர் தான் பாக்குறீங்க, நான் போறேன்.
ரம்ஜான்.